இறைவன் பக்தர்களுக்கு அருள் புரிய பல கோலங்கள் பூண்டு அதிசயிக்கும் வண்ணம் உருவங்களை மாற்றி காட்சி தருவார். அந்த வகையில் உலகில் வேறு எங்கும் காண இயலாத வகையில் தலைகீழாய் அமர்ந்து சிரசாசனத்தில் காட்சி தரும் அதிசய கோவில் ஆந்திர பிரதேச மாநிலத்தில் அமைந்துள்ளது. அதன் பெயர் எனமதுரு ஸ்ரீ பார்வதி அம்பிகா சமேத சக்தீஸ்வர சுவாமி கோவில். முன்னொரு காலத்தில் சம்பாசுரன் என்ற அரக்கன் கடும் தவம் புரிந்து பிரம்மனிடம் இருந்து பல வரங்களை பெற்றான். தன் வரத்தை கொண்டு அனைத்து தேவர்களையும் முனிவர்களையும் துன்புறுத்தி வந்தான். அஷ்டதிக்கு பாலகர்களில் யமனை தவிர அனைவரையும் தோற்கடித்தான். யமன் தனது பலத்தால் போர் புரிந்தார். போர் தொடர்ந்து கொண்டே இருக்க யமன் தன் பலத்தை இழந்து கொண்டே வந்தார். இறுதியாக சம்பாசுரன் யமபுரியை கைப்பற்றினான். தேவர்களை அடிமைப்படுத்தினான். இதனால் யமன் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிந்தார். அப்போது இறைவன் தற்போது கோவில் உள்ள இடத்தில் ஆழ்ந்த தியானத்தில் சிரசாசனத்தில் இருந்தார். ஈசனின் தியானம் கலைய வழி அறியாது யமன் என்றார். யமனின் வேதனை அறிந்த அன்னை பார்வதி காட்சியளித்தார். யமனுக்கு அசுரனை அழிக்கும் சக்தி வழங்கினார். யமனும் சம்பாசுரனை கொன்று தேவர்களின் குறையை தீர்த்தார். பின் இங்கு வந்து சிரசாசனத்தில் இருந்த இறைவனையும் குழந்தை முருகனுடன் இருந்த பார்வதியையும் பூஜித்தார். இன்னும் இங்கே இறைவன் சிரசாசனத்தில் தலைகீழாய் காட்சி தருகிறார் என்பது தலபுராணம். இங்கே கருவறையில் இறைவன் தலைகீழாய் லிங்கமின்றி உருவமாக காட்சி தருகிறார். அதாவது சிரசை பூமியில் பதித்து பாதத்தை மேலே தூக்கி நிறுத்தி சிரசாசனத்தில் காட்சி தருகிறார். அருகிலேயே அன்னை வேறு எங்கும் காணாத வண்ணம் குழந்தை முருகனை மடியில் வைத்து தாய் வடிவமாக பார்வதி தேவி காட்சி தருகிறார். மேலும் யமன் பூஜித்த தலம் என்பதால் ஜாதகத்தில் அபமிருத்யு தோஷம் ஜாதகத்தில் கண்டம் உள்ளவர்கள் இறைவனையும் அம்பிகையையும் தரிசித்தால் யமபயம் நீங்கும். இந்த கோவில் ஆந்திர பிரதேச மாநிலம் பீமாவரம் அருகில் உள்ளது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.